Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை தான் தாக்க முயற்சி எடுப்பேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அவ்வாறு அவர் தாக்குவாராக இருந்தால் உலக ஒழுங்கில் தணலை அள்ளி கொட்டி வீசி அதை தீப்பற்றி எரிய வைத்த பெருமையையும் அவரே தேடிக்கொள்வார் என்று இசபெல் பிராம்சன் சர்வதேச விவகார நிபுணரனுடைய கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பாக அவர் கூறுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்ப் பிடிக்க முற்படுவது ஏதோ சின்னஞ்சிறிய ஒரு தீவை அல்ல. கிரீன்லாந்து என்பது ஆஸ்திரேலியாவை போன்ற ஒரு பிரம்மாண்டமான கண்டமாகும். அதை இன்றிருக்கும் சொற்பமான அமெரிக்க படைகளை வைத்து பாதுகாக்க முடியாது. கிரீன்லாந்துக்காக போர் புரிவதை விட கிரீன்லாந்தை பாதுகாத்து போரின்றியே அழிய வேண்டிய ஒரு சூழ்நிலை அந்த கிரீன்லாந்து நாட்டினுடைய இயற்கையால் ஏற்படுத்தப்படும். இது பற்றிய புரிதல் இல்லாமலும் கிரீன்லாந்தை பாதுகாப்பது என்பது அதனால் உழைக்கின்ற பணத்தை விட மிகப்பெரிய பணம் என்பதையும் புரியாமல் அதற்காக போரிடுவேன் என்று கூறுவது சரியான ஒரு செயல் அல்ல, நீண்ட தூர பார்வையில் தவறானது என்றும் சுட்டிக்காட்டுகின்றார். எப்படி உலகம் முழுவதையும் கைப்பற்றுவேன் என்று புறப்பட்ட அலெக்சாண்டர் கடைசியில் 6 அடி மண்தான் சொந்தம் என்று கதையை முடித்ததும் தன்னுடைய கையில் எதுவும் இல்லை என்று கதையை முடித்துக் கொண்டதையும் படித்த பின்னரும் இதை இப்படி செய்கின்றார்கள் என்பது இந்த செய்தி தரும் பாடமாக இருக்கின்றது. அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் பாணியில் சென்றால் தேர்தலில் வெற்றி பெறலாம் என்கின்ற மோகம் ஐரோப்பிய நாடுகளில் அதிகரித்து வருகின்றது. சொந்த காலில் சொந்த கருத்தில் நிற்க முடியாதவர்கள் இப்படி செய்கின்றார்களா என்ற கேள்வி ஏற்படும். ஏனென்றால் ருமேனியா நாட்டில் நடைபெற்ற அதிபர் தேர்தலின் முதலாவது சுற்று வாக்களிப்பில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய கொள்கையே தன் கொள்கை என்று கூறுகின்றவரும் ஹங்கேரியினுடைய கடும்போக்குவாத அதிபர் விக்டர் ஓர்பானின் நண்பரும் அவரை போல கடும்போக்குவாதமே இனி சரி என்று கூறுபவரும் ஆகிய ஜோர்ஜ் சிமியோன் முதல் கட்ட வாக்களிப்பில் பெருவெற்றி பெற்றிருக்கின்றார். 50% வாக்குகளை எண்ணிய பொழுது 42.3% வாக்குகளை அவர் பெற்றிருக்கின்றார். இவர் விக்டர் ஓர்பானை போல ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு எதிரானவர், டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளர். இதன் மூலமாக அவர் என்ன செய்ய போகின்றார் என்பது தெரியவில்லை. ஆனால் தேர்தலில் இலகு வெற்றிக்கு அவர் இதை பாவித்திருக்கின்றார். ஐரோப்பாவிற்கு இன்னொரு தலைவலியாக புதிய விக்டர் ஓர்பானாக இவர் மலர்ந்து கொண்டிருக்கின்றார். வரும் மே 18ஆம் திகதி இரண்டாவது கட்ட வாக்களிப்பில் இவர் இலகுவாக வெற்றி பெறுவார் என்றே கருதப்படுகின்றது. இஸ்ரேலினுடைய பெரிய விமான நிலையம் ஹவுதி அமைப்பினரால் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றது. விமான நிலையத்திற்கு அருகாமையில் குறி தவறாமல் ஏவுகணை விழுந்திருக்கின்றது. சேத விவரங்கள் கிடைக்கவில்லை. இஸ்ரேலினுடைய பிரபலமான சர்வதேச விமான நிலையமாகிய பென் கூரியான் விமான நிலையத்திற்கு அருகிலேயே ஹவுதி அமைப்பினருடைய இந்த சரியான குறி தவறாத தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் 2 தடவைகள் அமெரிக்க அதிபர் பதவியில் இப்பொழுது உட்கார்ந்திருக்கின்றேன் என்றும் மூன்றாவது தடவையாக போட்டியிடுவதற்கான திட்டங்கள் எதுவும் தன்னிடம் இல்லை என்றும் கூறியிருக்கின்றார். 2 தடவைகள் ஒருவர் இருக்க வேண்டும் என்பதும் 8 வருடங்கள் என்பதும் ஓர் அதிபரனுடைய ஆட்சியில் முக்கியமான விடயம் என்று மூன்றாவது கட்டத்திற்கு செல்லாமலே அவர் பின்வாங்கி இருக்கின்றார். NBC தொலைக்காட்சிக்கு வழங்கிய பேட்டியில் இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். அதேவேளை கிரீன்லாந்தை கைப்பற்றுவதாக இருந்தால் அதில் பின்வாங்க போவதில்லை என்றும் அதை அடைவதற்கு இராணுவ பலத்தை பயன்படுத்த நேர்ந்தால் பயன்படுத்த தயங்க மாட்டேன் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நாங்கள் கிரீன்லாந்தை தாக்கினால் அங்கே 56,000 மக்களை வாழ்கின்றார்கள், அவர்களை கைப்பற்றி சிறந்த வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்போம் என்று கூறுகின்றார். எப்படி அமெரிக்காவை செவ்விந்தியரிடமிருந்து கைப்பற்றினார்களோ அதுபோன்ற ஒரு நிலைதான் இது என்பதை டொனால்ட் ட்ரம்ப் மறந்திருக்கின்றார் என்பதும் கவனிக்கத்தக்கது. நேற்று பிரேசிலில் ரியோ டி ஜெனிரோவில் நடைபெற்ற லேடி காகாவினுடைய இசை நிகழ்ச்சியானது 2.1 மில்லியன் பேர் வந்தார்கள். வரலாற்றில் இல்லாத அளவிற்கு பெருந்தொகையான மக்களோடு இது நடைபெற்றது. இதில் குண்டு வைப்பதற்கு எடுக்கப்பட்ட ஒரு முயற்சியை இஸ்ரேலிய போலீசார் தடுத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிகழ்ச்சி இலவசமாக நடத்தப்பட்ட காரணத்தினால் பெருந்தொகையான மக்கள் வந்து சேர்ந்தார்கள். ரியோ டி ஜெனிரோ என்கின்ற நகரத்தை மேலும் உல்லாச பயண நகரமாகவும் அழகிய நகரமாகவும் கவர்ச்சியுள்ள நகரமாகவும் பிரச்சாரம் செய்வதற்கு இத்தகைய முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இதற்கு முந்தைய ஆண்டு 2024 மெடோனாவை அழைத்து இது போன்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்தி நுழைவுச் சீட்டுகளை அந்த நகரத்தினுடைய மாநகர சபையே இந்த நிகழ்ச்சிக்கும் 200 மில்லியன் அமெரிக்கன் டாலர்கள் செலவாகி இருக்கின்றது. அதை ரியோ டி ஜெனிரோவினுடைய மாநகர சபையே செலவிட்டும் இருக்கின்றது. ரஷ்ய அதிபரனுடைய நீண்ட பேட்டி வெளியாகி இருக்கின்றது. அணுகுண்டு ஒன்றை பாவிப்பீர்களா என்ற கேள்விக்கு இப்போதைக்கு உக்ரைன் மீது அணுகுண்டை பாவிக்க வேண்டிய தேவைகள் எதுவும் இருப்பதாக தெரியவில்லை என்று கூறியிருக்கின்றார். உக்ரைனை அணுகுண்டால் தாக்க வேண்டிய தேவையில்லை, அதற்கான அவசியமும் கிடையாது என்று அவர் கூறியிருக்கின்றார். உக்ரைன் ஒன்றும் வெல்ல முடியாத நாடு அல்ல என்பது அவருடைய கருத்து. அவர் கூறிக்கொண்டிருக்க உக்ரைனுடைய தலைநகர் கியேவின் மீது நடைபெற்ற தாக்குதலில் பல கட்டிடங்கள் தீப்பற்றி எரிந்து ஒரே தீப்பிழம்பமாக இருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மத்திய வங்கியினுடைய ஆளுநருடன் அவருக்கு ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக அவரை தூக்கி வீசுவேன் பதவியில் இருந்தென்று கூறியிருந்தார். ஆனால் மத்திய வங்கியினுடைய ஆளுநர் ஜெரோம் பவுல் இன்னும் பதவி விலகுவதற்கு மேலும் ஓராண்டு காலமே இருப்பதனால் இப்பொழுது அவசரப்பட்டு அவரை பதவியில் இருந்து தூக்கி வீசி அவருடைய இதுவரை காலமான சேவையை அவமானப்படுத்த டொனால்ட் ட்ரம்ப் விரும்பவில்லை என்று கருதுகின்றார். அதேவேளை இன்னொரு கருத்தை கூறிய டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய படைகளை மெக்சிகோவிற்குள் இறக்க தயார் என்று கூறியிருக்கின்றார். காரணம், மெக்சிகோவில் இருந்து போதை வஸ்து அமெரிக்காவிற்குள் வருவதனால் போதை வஸ்து குழுக்கள் போதை வஸ்தை கடத்தி வர எல்லையிலிருந்து அவர்களை பிடிப்பதை விட அவர்கள் உற்பத்தி செய்கின்ற இடங்களுக்கே சென்று அவர்களை அழித்து விடுவது மிகவும் சிறந்தது என்று அனுமதியை கேட்டிருந்தார். அதற்கு மெக்சிகோவினுடைய அதிபர் கிளவுடியா செயின்பாங் அறவே மறுத்திருக்கின்றார். தங்களுடைய நாடு அழகிய நாடு என்றும் அதற்குள் அமெரிக்காவினுடைய படைகளை அனுமதிக்க முடியாது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். மெக்சிகோவிற்கு தாங்கள் உதவி செய்ய விரும்புவதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறினாலும் கூட இன்னொரு நாட்டினுடைய அந்நிய படையை உள்ளே இறக்கினால் அதன் பின்னர் நன்மை வரும் என்பதற்கான அடையாளங்கள் உலக வரலாற்றில் எங்குமே இருப்பதாக தெரியவில்லை. எனவே அமெரிக்க படைகள் இங்கே வருமாக இருந்தால் மெக்சிகோ சீரழிந்துவிடும் என்று அவர் கருதுவதையே இந்த செய்தி காட்டுகின்றது. இதற்கிடையில் அடுத்த பாப்பரசர் யார் என்பதற்கான போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆப்பிரிக்காவில் இருந்து கருப்பின பாப்பரசர் ஒருவரை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஆப்பிரிக்காவை சேர்ந்த கார்டினல் பீட்டர் ட்ருக்கிற்கு அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. 12 வருடங்களுக்கு முன்னதாக கார்டினல் பதவி பெற்ற கானா நாட்டை சேர்ந்தவர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சென்ற தடவை கார்டினல்கள் இவருக்கு வாக்களிக்கவில்லை, முந்திய பாப்பரசரே வெற்றி பெற்றிருந்தார். இந்த தடவை இவருக்கான வாய்ப்புகள் அதிகம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை பீட்டர் ட்ருக்ஷன் பாப்பரசர் தேர்வுக்கான 3 இடங்களுக்கு உள்ளே நிற்பதனால் அவருக்கு வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுகின்றது. இதுபோல பீட்டர் பயோலின் இத்தாலி நாட்டை சேர்ந்தவர், பாப்பரசருடைய வத்திக்கான் மாளிகையினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவர். இவருக்கும் வாய்ப்புகள் அதிகம். பிலிப்பைன்ஸை சேர்ந்த லூயிஸ் அன்டோனியோ டாக்லே அடுத்த இடத்தில் நிற்கின்றார். வருகின்ற 7ஆம் தேதி புதன்கிழமை பாப்பரசர் தேர்வு முடிந்துவிடும் என்றும் அதன் பின்னர் புகைப்போர்ணையால் வெள்ளை புகை வருகின்ற பொழுது உலகம் புதிய பாப்பரசரை சந்திக்கும் என்றும் கருதப்படுகின்றது. 133 கார்டினர்கள் இதற்கு வாக்களிக்க இருக்கின்றார்கள். சிலர் வராமலும் இருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது அவர்களுடைய வயோதிபம் காரணமாக.
சற்று முன் கிடைத்த முக்கிய செய்தி, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகத்தில் படும்பாடு போதும் என்று நினைப்பது போல பெருந்தொகையான அமெரிக்கர்கள் ஐரோப்பாவை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஒரு புதிய வாழ்க்கையை ஐரோப்பாவில் உருவாக்குவதற்காக இவர்கள் புறப்படுகின்றார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. கடவுச்சீட்டு வதிவிட அனுமதி பெறுவது வன்முறையாக ஐரோப்பாவில் உயர்வு கண்டிருக்கின்றது அமெரிக்கர்களுடைய விண்ணப்பங்களாக. இந்த பயணங்களுக்கு அமெரிக்காவில் நிறுவனம் ஒன்று முறைப்படியான உதவியை புரிந்தும் வருகின்றது. மேலும் பெருந்தொகையான அமெரிக்கர் வெளியேறி புதுவாழ்வு தேட முயல்கின்றார்கள் என்றும் இதில் கூடுதல் பட்சம் அயர்லாந்து கடவுச்சீட்டே முன்னிலை பெறுகின்றது. கடந்த 10 வருடங்களில் இல்லாத உயர்வு நிலை இப்போது மாதம் தோறும் 4300 அமெரிக்கர்கள் அயர்லாந்து நோக்கி புலம்பெயர்கின்றார்கள். 2024 ஒப்பிட்டால் இது 60% உயர்வாகும். இதேபோல பிரிட்டன் கடவுச்சீட்டு பெறுவதும் உயர்வு கண்டிருக்கின்றது. பிரிட்டனுக்கு 1708 விண்ணப்பங்கள் வந்திருக்கின்றன. பிரிட்டனில் 25% அதிகரிப்பு அமெரிக்கர்களுடைய வரவில் காணப்படுகின்றது. பிரான்சில் மட்டும் மார்ச் மாதம் 2383 விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அமெரிக்க அதிபர் தேர்தலின் பின்னதாக அமெரிக்கர்களுடைய அமெரிக்காவை விட்டு வெளியேறுகின்ற போக்கானது 50% உயர்வு கண்டிருக்கின்றது. முன்னர் அமெரிக்கர்களுக்கு ஐரோப்பாவில் அதிக வரவேற்பு இருக்கவில்லை. ஆனால் இப்பொழுது அவர்களுக்கு வரவேற்பு அதிகரித்திருக்கின்றது. தொழில் ரீதியான பெரும் முதலீடுகளுக்கும் ஐரோப்பிய வரி முறைக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே தொடர்பு இருப்பதனால் இவர்களினால் இலகுவாக கால் பதிக்க முடியும் என்றும் கருதப்படுகின்றது.
இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.